வணக்கம், பிரைஸ் லார்ட். கடவுள் நல்லவர். பாருங்க, தேவன் நல்லா வச்சிருப்பாரு, தேவன் வந்து வாழ வைப்பாரு, கஷ்டங்கள் பாடுகள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லும்போது அது நிறைய பேர் பெருசா கேர் பண்ணிக்கிறது இல்லை. என்ன காரணம்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை, அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் பாடுகள் வழியா போய் போய் கடன் பிரச்சனை வழியா போய் போய் பழகிடுது பாருங்க. வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தானே செய்யும் பாஸ். அந்த மாதிரி வாழ்க்கையில மாறி போனதுனால என்ன ஒரு அடி அடிச்சுட்டு பெருசா பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்களாம் அடி வாங்காத ஏரியாவே இல்லை தெரியுமா? அந்த மாதிரி எல்லா வகையிலையும் இந்த அடி வாங்கி அடி வாங்கி பாடுகளை பட்டு கஷ்டங்களை பட்டு பட்டு பழகி போனதுனால அதை அவங்க பெருசாவே எடுத்துக்கிறது இல்லை. ஆனா கடவுள் உண்மையா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, கடவுள் சங்கீதம் 91ல போடப்பட்டிருக்கு, என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் பாதம் கல்லிலே இடராதபடி பாதுகாப்பார், உன் பக்கத்திலே 1000 பேரும் வலதுபுறத்திலே 16,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து அந்த அளவுக்கு மனிதர்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆமா, இப்ப எப்படி ஒரு பொருள் வாங்கினா ஒரு கேட்டலாக் கொடுக்குறாங்க, அதை எப்படி எல்லாம் பயன்படுத்தணும்னு, அது போலதான் மனிதர்கள் வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும், எப்படி பயன்படுத்தணும், வாழ்க்கையில நன்மையா வாழ, ஒரு அருமையான வாழ்க்கை வாழ, சந்தோஷமாக வாழ, அதுக்காக மனிதர்களுக்காக கொடுக்கப்பட்ட கேட்டலாக் தான் இந்த வேதாகமம். அப்போ மனிதர்கள் நல்லபடியாக வாழ வழி இருக்குது. ஆனா பழகி போனதுனால, பாடுகள் வழியா கஷ்டங்கள் வழியா பழகி போனதுனால அது கொஞ்சம் கேட்க கஷ்டமா தான் இருக்குது. பட் நீங்க அப்படி இருக்க வேண்டாம். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க, தேவனோடு இணைஞ்சு நடங்க. அது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உங்களை ஆளுகை செய்யும். அவர் இயேசு, அது இயேசுவின் சக்தி, கிருபையின் சக்தி, அதை உங்களை பாதுகாக்கும். அவர் உங்களை அழகா நடத்துவார். ஆமென்.